ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளி செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் சுவாமிகள் திருப்பரங்குன்றம், அதனை அடுத்து திருச்சி ரலைவாய் என்ற திருச்செந்தூர் ஆகிய ஸ்தலங்களில் முருகன் இருக்கும் பாங்கு அதை பற்றி விவரித்து கூறினார். திருப்பரங்குன்றத்தில் முருகன் இயற்கை எழில் நிரம்ப இருக்கும் இந்த சூழலில் காட்சி தருகின்றான். அப்ப அவ்வாறு அங்கே ஒரு முகமாக இருக்கும் முருகன் திருச்சி ரலைவாயில் திருச்செந்தூரிலே ஆறு முகத்துடன் பிணிமுகம் என்ற யானையின் மேல் கடிதுடன் வந்து அடியவர் துயர் தீர்க்க ஆறு முகங்களும் பனிரெண்டு கரங்களுமாய் கொண்டு தொழில்களை செய்து அன்பர்களை காக்க காட்சி தந்து அருள் புரிகின்றான். மேலும் நக்கீரர் சுவாமிகள் அடுத்த ஸ்தலமான பழனிமலையை குறிப்பிடுகின்றார், திருவாவினன்குடி. அதற்குள் முருகப்பெருமான் இருக்கும் பாங்கை விவரிக்க ஆரம்பிக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். சீரை தைய உடுக்கையர் சீரோடு, அதாவது பழனி தலத்திலே முருகனை வேண்டி வணங்கி அவன் அன்புக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய அடியார்களை பற்றி முதலில் கூறுகின்றார். முருகனின் அடியார்களே முருகனுக்கு முக்கியம். சிறந்த மனதோடு தூய்மையான எண்ணத்தோடும் இருக்கும் முனிவர்கள் கூட்டம் கூட்டமாக முடி முருகனை நோக்கி பழனி அந்த ஸ்தலத்திலேயே முருகனை காண விரைந்து முன் புகுந்து இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பின்னாலேயே தேவர்கள், கந்தர்வர்கள், மற்ற எல்லோரும் இருக்கின்றார்களாம். அப்படிப்பட்ட தூய மனதுடைய அந்த முனிவர்கள் எவ்வாறு முருகப்பெருமானை முண்டி அடித்து முன்னின்று முருகனை தரிசனம் செய்கின்றார்கள் என்று விவரிக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். சீரை தைய உடுக்கையர் சீரோடு வலம்புரி புரையும் வால்நரை முடியின மாசர இமைக்கும் உருவினர் மானின் உரிவை தைய ஊன்கொடு மார்பின் என்பழுந்து இயங்கும் யாக்கையர் நண்பகல் பலவுடன் கழிந்த உண்டியர் இகலோடு செற்றம் நீக்கிய மனத்தினர் யாவதும் கற்றோ அறியாறிவினர் கற்றோர்க்கு தாம் வரம்பு ஆகிய தலைமையர் காமமோடு கடுஞ்சினம் கடந்த காட்சியர்.
இடும்பை யாவதும் அறியா இயல்பினர் மேவரத் துனியில் காட்சி முனிவர் முற்புக. அற்புதமாக வர்ணிக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். சீரை தைய உடுக்கையர் சீரோடு வலம்புரி புரையும் வால்நரை முடியினர். மரவுரி அங்கே ஆடைகளை அணிந்து கொண்டு அவருடைய அந்த முனிவர்கள் முருகனை காண வந்திருக்கின்றார்களாம். அவருடைய தலையானது வலம்புரி சங்கு போல் வெளுத்து அங்கே சில்வர் வேர் என்பார்கள் ஆங்கிலத்தில், அப்படி வலம்புரி சங்கு போல் வெளுத்து இருக்கின்ற வால்நரை முடியினர். மாசற இமை இமைக்கும் உருவினர். அவர் குற்றமற்று இருக்கும் அழகான உருவத்தை உடைய அந்த முனிவர்கள் மானின் உருவை தைய ஊன்கொடு மார்பின், மான் தோல் அணிந்து அவருடைய மார்பானது என்பெழுந்து இயக்கும் யாக்கையர். அதாவது இந்த உலக சுகத்துக்காக அவர்கள் உண்பது கிடையாது. ஏதாவது எப்பொழுதாவது யாராவது கொடுத்தால் அதை உண்டு இருக்கும் உடம்பு, அதனால் தசையெல்லாம் போய் எலும்புகள் மேலே இருக்கு தெரியுமாறு இருக்கின்றதாம். அப்படிப்பட்ட உடம்பு, அப்படிப்பட்ட உடம்பை உடையவர்கள் நண்பகல் நண்பகல் பலவுடன் கழிந்த உண்டியர். எத்தனையோ பகல்களாக உண்ணாமல் எப்பொழுதாவது கிடைக்கும் உணவை உண்டி அப்படிப்பட்ட தர்மசீலர்கள் அந்த முனிவர்கள். அதாவது விருப்பு வெறுப்பு அற்றவர்கள் அப்படிப்பட்ட முனிவர் முனிவர்கள். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். வள்ளுவ பெருந்தகை வாக்கு. எந்த ஒரு பொருளையும் விரும்பாமலும் வெறுக்காமலும் இருக்கும் தன்மை உடைய பெரியோர்கள் அப்படிப்பட்ட பொருள்களால் துன்பம் அடைவது கிடையாது. அப்படிப்பட்ட அந்த ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஆனந்தமயமான தேனை சொரிந்து என்று மாணிக்கவாசகர் கூறுவார். அதுபோல் இங்கே அவர்கள் என்பு தெரிகின்றது. என்பு ஏற்கும் யாக்கையர் நண்பகல் பலவுடன் கழிந்த உண்டியர். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் இகலோடு சீ செற்றம் நீக்கிய மனத்தினர். அவர்களுக்கு எந்த விஷயத்தின் மீது வெறுப்பு கிடையாது, பகை கிடையாது. செற்றம் என்றால் கோபம், பகை கோபம் அற்றவர்கள். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய். கோபம், அறியாமை, ஆசை. காமம் என்றால் ஆசை, வெகுளி என்றால் மயக்கம், அறியாமை. கோபம், வெகுளி என்றால் கோபம், மயக்கம் என்றால் அறியாமை. இந்த மூன்றும் நீங்குவதால் இருக்கும் தன்மை என்பது பிறப்பு இறப்பு என்ற சூழலிலிருந்து விடுபடக்கூடிய அந்த நோய் தீர்க்கும் மருந்து என்று வள்ளுவ பெருந்தகை வாக்கு. அப்படிப்பட்ட முனிவர்கள் இவர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கின்றார்கள். பஜகோவிந்தத்தில் ஆதிசங்கர் பகவத்பாதர் கூறுவார், எப்படிப்பட்டவர்கள் இவர்கள்? இவர்கள் இந்த பூமியே படுக்கையாகவும் வானத்தையே ஆடையாகவும் கையை தலகாணியாகவும் கொண்டு கோவில் இருக்கும் மரத்தடியில் படுத்துக்கொண்டு எப்படா எப்போதாவது கிடைக்கும் உணவை உண்டு எந்தவித விருப்பும் வெறுப்பும் இல்லாமல் இருக்கும் பெரியோர்கள், மனோ நிகிரகம் உடையவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இல்லாத சுகம் உலகத்தில் ஏது என்று அவர்கள்தான் சந்தோஷமாயிருக்கும் பாக்கியவான்கள். அவர்கள்தான் எந்தவித வெறுப்பும் வெறுப்பும் இல்லாதவர்கள் தான் எல்லா விதமான இன்பத்தையும் பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் பெறாத இன்பம் ஏது என்று ஆதிசங்கர் கூறுகின்றார். சுரமந்திர தரு மூல நிவாசகா ஷய்யாபூதலம் அஜினம் வாசகா. ஷய்யா பூதலம், இந்த பூமியே படுக்கை, அஜினம் வாசகா மான் தோல், வெறும் தோலை அவர்கள் ஆடையாக கொண்டிருக்கின்றார்கள். சர்வ பரிகிரக போக தியாக கஸ்ய சுகம் ந கரோதி விராக பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. சங்கரர் வாக்கு. அப்படி இந்த பெரியோர்கள் இகலோடு செற்றம் நீக்கிய மனத்தினர்கள், யாவதும் கற்றோர், எல்லாவற்றையும் கற்று தெரிந்தவர்கள், அறியா அறிவினர். இந்த பூமியில் பலவிதமான அறிவு இருக்கின்றது. இப்போது லௌகிகமான விஷயங்களை நாம் கற்று நம்முடைய பழைப்புக்கு, அன்றாடத்துக்கு, நம்முடைய வேலைக்காக கற்றுக்கொண்டு வருகின்றோம். அப்படிப்பட்ட அறிவை தாண்டி இருக்கக்கூடிய அறிவு மூன்று முக்கியமான அறிவு. ஒன்று உலகத்தை பற்றிய அறிவு, இரண்டாவது உயிரை பற்றிய அறிவு, இந்த ஜீவாத்மா என்பது என்று என்னது, மூன்றாவது இறைவனை பற்றிய அறிவு, இந்த இறைவன் பரமாத்மா என்பது என்ன. இப்படி கற்ற வேண்டிய விஷயங்களை கற்று தெளிந்த அப்படி கல்வியில் சிறந்தவர்கள். கற்றோருக்கு தாம் வரம்பு ஆகிய தலைமையர், கற்றவர்களுக்கு எல்லாம் வரம்பாக எல்லையாக அமை அமையக்கூடிய அளவுக்கு கற்ற ஞானிகள். காமமோடு கடுஞ்சினம் கடந்து கடந்த காட்சியர், ஆசையோடு கோபம் அற்றவர்கள். காமம் வெகுளி மயக்கம் மூன்றையும் கெட்டவர்கள். அந்த மூன்று விஷயங்களும் அவரிடத்தில் கிடையாது. இடும்பை யாவதும் அறியா இயல்பினர், அவர்கள் துன்பம் என்பதே அறியாதவர்கள்.
நந்ததி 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 ஏவ என்பது பஜகோவிந்த வாக்கு. அவர்கள்தான் மகிழ் மகிழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களே உண்மையான மகிழ்ச்சியை உடையவர்கள். மேவர துணியில் காட்சி முனிவர் முற்புக, வெறுப்பு இல்லாமல் உடைய ஞானத்தை உடைய அந்த முனிவர்கள் முற்புகுந்து முருகப்பெருமானை அண்டி வணங்கி நிற்கின்றார்களாம் முருகனை பழனி ஸ்தலத்தில். இந்த பழனி ஸ்தலத்தை பற்றி கூறுவோம் என்றால் சங்க காலத்திலே பாடப்பட்ட ஸ்தலம். மேலே இருக்கும் பழனிமலை, கீழே இருக்கும் திருஆவினன்குடி, இரண்டையும் சேர்த்தே பெரியோர்கள் பாடியுள்ளார்கள். நூற்றுக்கும் மேலான திருப்புகழ் பாடலை பாடியுள்ளார்கள் அருணகிரிநாத சுவாமிகள். திரு ஆ வினன்குடி, திரு லக்ஷ்மி, ஆ காமதேனு, இனன் சூரியன், கு பூமி, டி அக்னி, இவர்கள் வழிபட்ட ஸ்தலம். முருகப்பெருமான் இடும்பனுக்கு அருளிய ஸ்தலம். இந்த பழனிமலை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் கூறும் பொழுது பழனிமலையை பற்றி நான் படிக்கவில்லை, அப்படி பழனிமலை பழனிமலையும் பழனிமலையில் இருக்கும் முருகனையும் படிப்பவர்கள் அவர்கள் தாளையை அவர்களுடைய தாளை என் தலைமேல் கொள்ளவில்லை, முருகா என சொல்லவில்லை, இப்படி நான் வீணாக இருக்கின்றேனே என்று கந்தரங்காத்தை கூறுவார். படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பார்தாள் முடிக்கின்றிலை முருகா என்கிலை. அருணகிரிநாத சுவாமிகள் வாக்கு. இந்த பழனித்தலத்தை கூறும் பொழுது பழனி வேறு திரு ஆவினன்குடி வேறு என்று ஒரு கருத்து இருக்கும். ஆனால் அருணகிரிநாத சுவாமிகளோ பழனியையும் திருஆவினன்குடியையும் சேர்த்தே பாடியுள்ளார்கள் திருப்புகழில். பகர்தற்கரிதான செந்தமிழ் இசை என்று வரக்கூடிய அந்த திருப்புகழ் கூறுவார். அகரப்பொருளாதி ஒன்றிடு அகரப்பொருளாதி ஒன்றிடு புதலட்சரமானதென்பொருள் அரணுக்கணி அரணுக்கினிதாமொழிந்திடு குருநாதா. அமரர் கிரையே வணங்கிய பழனி திரு ஆவினன்குடி அதனிற்குடியாயிருந்தருள் பெருமாளே. தகதி தகதித்தி மிதாகிணங்கின என உட்டெழுதோ கயம்பரித நிலற்புதமாக வந்தருள் புரிவாயே. அமரர் கிரையே வணங்கிய பழனி திரு ஆவினன்குடி அதனிற்குடியாயிருந்தருள் பெருமாளே.
பழனி திருஆவினன்குடி அதனில் குடியிருந் குடியிருந்து அருள் பெருமாளே என்று அருணா சுவாமிகள் வாக்கு. அமரர்க்கு இறை ஆன இந்திரன் வணங்கிய பழனி திருஆவினன்குடி இரண்டையும் சேர்த்தே அங்கே அருணா சுவாமிகள் கூறுகின்றார். அப்படிப்பட்ட பழனிமலையில் முனிவர் பெருமக்கள் முருகனை அண்டி இருக்கும் அணுகி இருக்கும் காட்சியை பார்த்தோம். மேலும் நக்கீரர் சுவாமிகள் தேவர்கள் இந்திரர்கள் வழிபடும் முறையை பற்றி கூறுகின்றார்கள். அதையும் நாம் மேலே பார்க்க இருக்கின்றோம். ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.